ஹாய் வசந்தம் ஃபேமிலி எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஞ்சீவி சித்த வைத்தியத்தில் இன்றைக்கி நம்ம மூலிகை என்ன மூலிகை மருத்துவம் பார்க்க போகிறோன்னா, நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் உள்ள பிரச்சனை வந்து வாயு பிரச்சனை. நரம்பு நரம்பாக நின்று குத்தும், அங்கே ஹார்ட்டில் நின்றுட்டு அப்படியே குத்தும், ஊசி குத்துன மாதிரி குத்தும். அந்த மாதிரி குத்துனோடனே நமக்கு பயமாக இருக்கும், ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்குமோன்னு. அந்த அளவுக்கு இன்றைக்கி வாயு பிரச்சனை வந்து மனுஷங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது. அது மட்டும் இல்லை, அசிடிட்டி, அதாவது அஜீரண கோளாறுகள், அதாவது ஏதாவது ஒரு நம்ம ஃபுட்டை சாப்பிட்டாச்சுன்னா நம்ம வயிற்றுல இருந்துட்டு ஜீரணம் ஆகாமல் அது பாடாப்படுத்தும் வாயு தொல்லை. அப்புறம் நம்ம நிறைய மெடிசன் சாப்பிடுவோம். அந்த மெடிசன்கள் நிறைய சாப்பிட்றதுனால நமக்கு குடல் புண் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய ஒரே மருந்து தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்குனால நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், முருங்கை மரம், அதாவது எங்கள் மாடியில் நிற்கிது, ரெண்டாவது மாடி வரைக்கும் வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி கையில் பக்கத்தில் நின்றுட்டு நான் பறிக்கிறேன். அந்த அளவுக்கு உயரத்தில் வந்து பூத்து கிடக்குது. நிறைய கொத்து கொத்தாக பூ இருக்கும். ஒரு கொத்துக்கு 5-6 காய் தான் பிடிக்கும், மீதி எல்லா பூவுமே உதிர்ந்துடும். அதனால் நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய பூவை எடுத்து நம்ம இந்த மருந்து நம்ம செய்துக்கிடலாம். முருங்கைப்பூ வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸு. அது போக பால், அப்புறம் பூண்டு, அப்புறம் வந்து நாம் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கிடலாம், கட்டி காயமும் போட்டுக்கலாம். நான் 4 பொருட்கள் தான் நமக்கு தேவை. பால், அதில் காய்ச்சுறதுக்கு முருங்கைப்பூ, அப்புறம் பூண்டு, அப்புறம் காயப்பொடி. பார்த்திங்களா, பூவை எடுத்துகிட்டு வந்துட்டு நான் மரத்துலேருந்து தான் பறித்தேன். இருந்தாலும் காலையில் பார்த்திங்கன்னா முருங்கை மூட்டில் வந்து நிறைய பூக்கள் உதிர்ந்து கிடக்கும். அந்த பூவை கூட நம்ம பொறுக்கி எடுத்து அதையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு காய்க்கலாம். மரத்தில் தான் போய் பறிக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நான் சுத்தமாக கழுவிட்டேன். கழுவி எடுத்த பிறகு நம்ம அதோடு விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த பூவுக்கு உள்ளே வந்து புழுக்கள் இருக்கும், வண்டு புழு ஏதாச்சும் இருக்கும். அதனால் நல்ல தண்ணியை சூடுபடுத்திட்டு கொதிக்க விட்டுட்டு ஒரு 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 10 நிமிஷம் அந்த தண்ணியில் இந்த பூவை போட்டு போடணும். போட்ட பிறகு அதில் ஏதாவது புழு ஏதாவது இருந்ததுன்னா அது மிதந்து வந்துடும். அதை நம்ம எடுத்துக்கலாம். இது நல்ல சுத்தமான பூ கழுவியாச்சு. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இந்த முருங்கைப்பூ பால் தயாரிக்கிறதுக்கு நம்ம இந்த சில்வர் பாத்திரத்தையே நாம் எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் 200 மில்லி பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கப்பு பால் விட்டுருக்கேன். அந்த வெறும் பாலை விட்டு நம்ம காய்ச்சோன்னா இந்த பூண்டு இந்த பூவெல்லாம் வெந்து வராது. அதனால் 2 கப்பு தண்ணி விடணும். ஒரு கப்பு பால் விட்டுட்டு 2 கப்பு தண்ணி, இப்படி 3 கப்பு மொத்தம் விட்டு நாம் இந்த முருங்கைப்பூ, அப்புறம் நான் வச்சுருக்கிற பூண்டு வந்து ஒரு 50 கிராம் அளவு. நான் எடுத்த முருங்கைப்பூ அளவு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் இது 50 கிராம் பூண்டு எடுத்துருக்கிறேன். அது பெரிய பெரிய பூண்டாக இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா வெந்தால் தான் நல்லாவும் இருக்கும். அந்த பூண்டை பொறுத்த வரையிலும் வேகாமல் அதிகமாக சாப்பிடக்கூடாது. நல்ல வெந்த பூண்டு எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். அப்புறம் காயப்பொடி பாருங்கள், ஒரு ஸ்பூன் காயத்தூள் பொடி போடுறேன். பொடி காயம் போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணால் கட்டி காயம் கூட போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். மற்ற கஷாயம் நம்ம வந்து மூடி போட்டு கொதிக்க விடுவோம். இது அப்படி இல்லை, நம்ம வந்து திறந்து வச்சே கொதிக்க விடலாம். ஏன்னா பால் நல்லா பொங்கக்கூடிய பொருள், மூடி போட்டோம்னா உடனே பொங்கி வெளியே அவ்வளோ சாடிடும். அதனால் ஓப்பனில் வச்சு நம்ம அந்த பால் காய்ச்சணும். காய்ச்சும் போது மேக்ஸிமம் நம்ம பக்கத்துலேயே இருக்கணும். ஏன்னா இது வந்து ஓப்பனாக இருக்குது, மேலேருந்து ஏதாவது பொருட்கள் பூச்சிகள் உள்ளே விழுந்துடக்கூடாது. அதனால் நம்ம ஹைஜீனிக் தான் மெயினாக வந்து நம்ம சுத்தமாக எல்லா பாத்திரம் சுத்தமாக இருக்கணும். நம்ம போடுற எல்லா பொருளையுமே நல்லா கழுவி சுத்தப்படுத்தி தான் இதில் போடணும். போட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த முருங்கைப்பூ பாலை பொறுத்தவரையிலும் எப்படி எவ்வளோ முக்கியமானது, எவ்வளோ ஒரு அமிர்தம் போன்றதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது எனக்கு ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி நெஞ்சிக்குள்ளே அடிக்கடி வந்து நின்றுட்டு இப்படி ஊசி குத்துன மாதிரி குத்தும், ஊசி குத்துன மாதிரி குத்தும். எனக்கு பயம், மரண பயமாக இருந்தது. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன், இங்கேருந்து கேரளாவில் உள்ள பெரிய மருத்துவமனைகளுக்கு, இங்கே உள்ள சின்ன மருத்துவமனைகள்லாம் பார்த்து குறையலை. அப்புறம் நம்ம பெரிய மருத்துவமனையில் போயிட்டு எக்கோ, இசிஜி, டிஎம்டி இவ்வளோ டெஸ்ட்டெல்லாம் எடுத்து பார்த்த பிறகு ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரிசல்ட் வந்தது. அதுக்கு பிறகு எனக்கு ஒரு வைத்தியர் மூலமாக இந்த மருந்து எனக்கு தெரிஞ்சுது. முருங்கைப்பூ, பால், பூண்டு, பெருங்காயத்தூள் இவ்வளோத்தையும் நாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு அதை நல்லா மசிச்சு குடித்த பிறகு அந்த நரம்பு நரம்பாக நின்று குத்தக்கூடிய குத்து அப்படியே குறைஞ்சிருச்சு. அந்த பிரச்சனையே இப்போது இல்லை. அதனால தான் நான் யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற என்ன ஒரு நல்ல எண்ணத்தில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள், வாயு பிரச்சனை இல்லாத ஆளே இருக்காது. ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்டா கூட வாயு பிரச்சனை நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். அந்த கஷ்டங்கள் போகிறதுக்காக இந்த முருங்கைப்பூ பாலை நீங்கள் தயாரித்து குடிச்சிங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து வெளிப்படலாம், வெளி வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வற்றி வந்திருக்கு. நம்ம அப்பப்போ ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். பாருங்கள், அந்த பால் கூட கொஞ்சம் எல்லோயிஸ்ட்டாக வரும், கொஞ்சம் மஞ்சள் கலரில் அப்படியே நிறம் மாறி வரும். முதல்ல நம்ம விடும்போது 3 கப்பு விட்டதுனால 1 கப்பு பாலும் 2 கப்பு தண்ணியும் விட்டதுனால கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தது பால். இப்போ நீங்கள் அது பால் கோரி பார்த்தீங்கன்னா நல்ல கட்டியான பாலாக வந்திருக்கும். அப்படி நம்ம இதை காய்க்கணும்.
பால் கொஞ்சம் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி கட்டியாக இருக்கும் இப்போ பார்க்கும்போது. ஏன்னா அந்த பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டு கொஞ்சம் அப்படி மசியும். நம்ம காய்ச்சும் போது பூண்டு மசியவும் செய்யும். அதில் உள்ள அந்த பால்லாம் இறங்கி, நம்ம பாலே ஏற்கனவே நம்ம தனியாக, நான் இது வந்து பசும்பால் தான் விட்டுருக்கேன். இந்த பால் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி போல் தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம காய்ச்சி சுண்டி வரும்போது அது நல்லா கட்டியாயிரும். பார்த்திங்களா, மஞ்சள் கலரில் அழகாக வந்திருக்கு. இப்போது இந்த பால் வந்து 3ல் 1 பங்கு வற்றி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விடணும். நம்ம விரல் சூடு பொறுக்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா இந்த முருங்கைப்பூ எவ்வளோதான் வெந்தாலும் நம்மளால் ரொம்ப ஒன்றும் சவைச்சி இருந்து சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால் மிக்சி பவுலில் அப்படியே மாற்றிட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். உங்களுக்கு முருங்கைப்பூ கிடைக்கலன்னா மற்ற இந்த 2 பொருளும் பூண்டு, பால், பெருங்காயம் இந்த மூணையும் போட்டு நீங்கள் கொதிக்க விட்டு நல்லா இது போல் கொதிக்க வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம், குடிக்கலாம். அதை வந்து இதை பூண்டு மாத்திரம் நீங்கள் போட்டிங்கன்னா பூண்டை நல்லா மென்று சாப்பிட்டுட்டு அந்த பாலை எடுத்து அப்படியே குடிச்சிடலாம். இப்போ நமக்கு முருங்கைப்பூ ஈஸியாக கிடைச்சதுனால முருங்கைப்பூ போட்டிருக்கிறோம். முருங்கைப்பூ வந்து குடல் புண்ணை ஆற்றக்கூடிய சக்தி உள்ளது. அதனால் நீங்கள் அது கிடைச்சா மேக்ஸிமம் அதை பார்த்து போடுறது நல்லது. பாருங்கள், இப்போ எவ்வளோ கட்டியாக தெரியுது பாருங்கள், குறு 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 குருன்னு இருக்குது. ஏன்னா நம்ம ஊற்றின பால் போக திட பொருட்கள் நம்ம போட்டிருக்கிறோம். அதாவது முருங்கைப்பூவும் பூண்டும் போட்டிருக்கோம். அதனால் அந்த திட பொருட்களை அரைஞ்சி வரும்போது இந்த மாதிரி கொஞ்சம் குறு குறுன்னு தான் இருக்கும். குடிக்கிறதுக்கு ஆனால் நல்லா இருக்கும். நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்து நம்ம குடிக்கணும். இந்த மாதிரி பால் தயார் பண்ணி நமக்கு ரொம்ப வயிறு வலியாக இருக்குதுன்னா, வாயு பிரச்சனை இருந்தால் கூட ஒரு 5லேருந்து 6 நாள் தொடர்ந்து குடித்தா போதும். குடித்தாச்சுன்னா நமக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு நரம்பாக குத்தக்கூடிய அந்த வாயு பிரச்சனை அப்படியே குறையும். இதை நீங்களும் செய்து குடிச்சு பாருங்கள். இது பிரச்சனை உள்ளவங்க இதை எடுத்துகிட்டு உங்களுக்கு அதில் திருப்தி இருந்ததுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.